Peserta juga sudah T K semuanya.
வணக்கம். இன்றைய காவல் விரைவு செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அலுவலர் அவர்கள் கனிம கடத்தலை தடுக்கும் பொருட்டு வாகன தணிக்கை அலுவலில் இருந்தபோது கிருஷ்ணகிரியிலிருந்து ராயக்கோட்டை ரோட்டில் செம்பிளாஸ்ட் கம்பெனி அருகில் வந்த வாகனத்தை நிறுத்திய போது வாகனத்தின் ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஓடிவிட்டார் எனவும் நிறுத்திய வாகனத்தை சோதனை செய்த போது சுமார் இரண்டு யூனிட் கற்கள் இருந்தது. அனுமதியின்றி கற்கள் கடத்தி வந்த வாகனத்தை பறிமுதல் செய்து கிருஷ்ணகிரி தாலுகா காவல் நிலையத்தில் வாகனத்தை ஒப்படைத்து கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் இருந்தபோது தேன்கனிக்கோட்டை சாகர் லே அவுட் அருகில் சட்டவிரோதமாக பணம் வைத்து சூதாடுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்று சோதனை செய்த போலீசார் சூதாடி கொண்டிருந்த மூன்று நபர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்து சீட்டுக்கட்டு, ஆயிரம் ரூபாய் பணம் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்து காவல் நிலையம் கொண்டு வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
காவல் விரைவு செய்திக்காக கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் ஜெகதீஸ்வரன்.